இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய கதையினுடைய தலைப்பு அக்பரும் பீர்பாலும். நான் இதை ஏறத்தாழ 30-40 ஆண்டுகளுக்கு முன்பாக எனது அன்னையர் வாங்கி வைத்திருந்த தீபாவளி மலரிலே படித்தது நினைவுக்கு வருகிறது. அதிலே ஒரு குறிப்பிட்டிருக்கிறது, அந்த அக்பருடைய அவையிலே சிறந்த மதியூகியான அமைச்சராக இருந்தவர் பீர்பால். ஒரு நாள் அக்பரை பார்த்து அவரிடத்திலே சந்தேகமாக கேட்டார், உங்களுடைய மதத்திலே எல்லாமே தெய்வங்கள் அவதாரம் எடுக்கின்றன, ஏன், என்ன காரணம் என்று கேட்டார். அவர், நான் சொல்கிறேன், கொஞ்சம் நேரம் கொடுங்கள், நான் சமயம் வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொன்னார். அதே மாதிரி அந்த அரசனுடைய குடும்பத்தினருடைய கங்கை கரையிலே அவர்கள் ஒரு படகிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு 200 சிப்பாய்கள் அவர்களுடன் கூட வருகிறார்கள் பாதுகாப்பிற்காக. அப்பொழுது அரசருடைய குழந்தை ஒன்று அங்கே கூட வந்திருந்தது. பீர்பால் அந்த அக்பருடைய கூட இருந்தவர் அந்த குழந்தையை எடுத்து அந்த கங்கை நதியிலே வீசி எறிந்தார். உடனடியாக அக்பர் எட்டி குதித்து அந்த குழந்தையை காப்பாற்றி கொண்டு வந்து அந்த படகை விட்டுவிட்டார். உடனே பீர்பாலை அமைத்து அவர் அரசவையிலே, உமக்கு தண்டனை தர இருக்கிறோம், ஒரு காரணத்தை சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு பீர்பால் சொன்னார், எங்களுடைய எதிரே எல்லோரும் அவருடைய குழந்தைகளாக அவர்கள் நினைக்கிறார்கள், அதனால் தான் அடிக்கடி அவதாரம் எடுக்கிறார்கள். அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டார். அரசே, உங்களிடம் 200 வீரர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள். அது அரசனுடைய குழந்தை, அது தவறி விழுந்து விட்டால் 200 வீரர்கள் என்ன செய்வார்கள்? எட்டி குதித்து காப்பாற்றவில்லை. அப்படி இருக்க நீங்கள் ஏன் எட்டி குதித்தீர்கள் என்று கேட்டார். அது என்னுடைய குழந்தை என்றார். அதே போல்தான் எங்களுடைய தெய்வம் எல்லாவற்றையுமே தனது குழந்தையாக பாவிக்கிறதுனாலே அவ்வாறு செய்கிறார்கள் என்று சொன்னார். இது அக்பருக்கு திருப்தியாக இருந்தது. அடுத்தது ஒன்று, ஒரு நாள் அரசவையிலே பேசிக் கொடுக்கும்போது பீர்பால் சொன்னார், எல்லாருமே மனிதர்களுமே முட்டாள்கள் தான் என்று சொன்னார். அது எப்படி நிரூபிப்பாய் என்று கேட்டார். நீங்கள் என்னுடன் கூட வாருங்கள் என்று சொல்லி அழைத்து கொண்டு அந்த ஆற்றங்கரைக்கு சென்றார். அந்த ஆற்றங்கரையிலே இருந்து இவர் கையிலே இருக்கிற ஒரு கல்லை எடுத்து அந்த நதியிலே விசிறினார். அதற்கு பின்னாலே வந்தவர்கள், ஓ, பீர்பால் விசிறுகிறார், நாமளும் விசிற வேண்டும் என்று கல்லை எடுத்து வீசினார்கள். அதற்கு அடுத்து இப்படியே தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அரசர் கூப்பிட்டு, என்ன இதை பற்றி வைத்து என்ன சொல்கிறாய் என்றார். நான் வீசிய உடனே எல்லோருமே வரிசையாக அந்த கல்லை வீசினார். யாராவது எதற்காக அந்த கல்லை வீசுகிறேன் என்று கேட்டார்களா? அப்போ இவர்கள் எல்லாருமே முட்டாள் தானே என்று சொன்னார். வாயடைத்து போனார் அரசர். இப்படிப்பட்ட கதைகள் எல்லாம் கேட்பது மனதிற்கு இதமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.